அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்க்கத்தின் பாக்கியங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் விண்ணுலக பயணத்தின் போது சொர்க்கத்தில் பயணம் செய்தேன். அப்போது அங்கு ஓர் ஆறு இருந்தது. அதன் இரு மருங்கிலும் துளையுள்ள முத்து கலசங்கள் காணப்பட்டன. அப்போது நான் வானவர் ஜிப்ரீலே இது என்ன என்று கேட்டேன். அவர், இதுதான் உங்களுடைய இரட்சகன் உங்களுக்கு சிறப்பாக வழங்கிய அல் கௌசர் என்றார். அதன் மண் அல்லது அதன் வாசனை நறுமணமிக்க கஸ்தூரியாகும். இந்த செய்தி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6581 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொர்க்கவாதிகளுக்கு உண்டான அந்த உயர்வை எடுத்துரைக்கின்ற பல்வேறு வசனங்கள் வேதமறை குர்ஆனிலே அருளப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நிச்சயமாக சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தின் அறைகளை வானில் நீங்கள் நட்சத்திரங்களை பார்ப்பதை போன்று ஒளி சிந்துபவைகளாக பார்ப்பார்கள். அவ்வறைகளில் தங்கியிருக்கும் சொர்க்கவாசிகள் ஒளி வீசுபவர்களாக இருப்பார்கள், பிரகாசமாக இருப்பார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகள் சுவனத்தில் நுழைந்ததும் ஒரு வானவர் அனைவரையும் அழைத்து, சொர்க்கவாசிகளே, நிச்சயமாக நீங்கள் இங்கு எப்போதும் ஜீவித்திருப்பீர்கள், ஒரு பொழுதும் மரணிக்க மாட்டீர்கள். மேலும் நிச்சயமாக நீங்கள் இங்கு எப்போதும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள், ஒரு பொழுதும் நோயாளியாக ஆக மாட்டீர்கள். நிச்சயமாக நீங்கள் இங்கு இளமையோடு இருப்பீர்கள், ஒரு பொழுதும் வயோதிக முதுமையை அடைய மாட்டீர்கள். நிச்சயமாக நீங்கள் இங்கு சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள், ஒருபோதும் கஷ்டப்பட மாட்டீர்கள் என்று அந்த வானவர் மூலமாக சொர்க்கவாசிகளுக்கு அறிவிக்கப்படும் என்கின்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். சொர்க்கத்தில் உங்களில் மிக தாழ்ந்த அந்தஸ்துடைய ஒருவருடைய நிலை, அவருக்கு அல்லாஹு தாலா நீ விரும்புவதை ஆசைப்படுவாயாக என்று கூறுவான். அவர் ஆசைப்படுவார். பின்னரும் அவர் ஆசைப்படுவார். பின்னர் அவரிடம் அல்லாஹு தாலா நீ ஆசைப்பட்டாயா என்று கேட்பான். அதற்கு அவர் ஆம் என்று கூறுவார். அப்போது அல்லாஹு தாலா நிச்சயமாக நீ ஆசைப்பட்டது உனக்கு உண்டு, அதுபோன்று மற்றொரு மடங்கு சேர்த்து உமக்கு உண்டு என்று அல்லாஹ் குறிப்பிடுவான் என்கின்ற அந்த செய்திகளையும் நாம் பார்க்கிறோம்.
சொர்க்கத்தில் ஒரு கல் தங்கமும் மற்றொரு கல் வெள்ளியுமாகும். அதனுடைய சாந்து கஸ்தூரியாகும். அங்கு கிடக்கக்கூடிய சிறு கற்கள் மரகதமும் பவளமுமாகும். அந்த சொர்க்கத்தினுடைய மண், அதாவது அந்த சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதியினுடைய மண் குங்குமமாகும். அதனுள் நுழைபவர் சந்தோஷமடைவார், துர்பாக்கியமுடையவராக மாட்டார், நிரந்தரமாக அங்கே இருப்பார். அவருக்கு ஒருபோதும் மரணம் ஏற்படாது. அவருடைய ஆடைகள் என்றைக்குமே பழையதாக ஆகாது. அவர் வாலிபத்தை, இளமையை ஒருபோதும் இழக்க மாட்டார். சொர்க்கத்திற்குள்ளே நுழைவிக்கப்பட்டேன். அங்கு முத்தினாலும் கோபுரம் இருந்தது. அதனுடைய மண் கஸ்தூரியாகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்திய இந்த செய்திகளையும் நாம் பார்க்கின்றோம். இந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா சொர்க்கத்தினுடைய நிலைப்பாடுகளை அமைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா அந்த சொர்க்கத்திலே ஒரு வாசல் இருக்கிறது. அந்த வாசலுக்கு பெயர் ரையான் என்கின்ற வாசல். அந்த வாசல் வழியாக நோன்பாளிகள் அழைக்கப்படுவார்கள். நோன்பாளிகள் உள்ளே நுழைவதற்காக வேண்டி அந்த வாசல் பயன்படுத்தப்படும் என்கின்ற செய்தியையும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது. அந்த அளவிற்கு நிகர் காட்ட முடியாத சொர்க்கத்தினுடைய பாக்கியங்கள். அந்த பாக்கியத்தை புனிதமான ரமலான் மாதத்திலே அதிகம் அதிகம் கேட்டிருக்கிறோம், இனிமேலும் கேட்க இருக்கிறோம். அல்லாஹ் முழுமையான அந்த சொர்க்க பாக்கியங்களை அடைந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் நம் சமுதாய மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.